இல்லை, இது இல்லை, இவா தான் சொல்லி இப்போ இந்த பிரச்சனை நடந்தது, இவாவால எல்லா பிரச்சனை நடந்தது.
இல்ல,
நான் அந்த விஷயத்தை சொல்றேன். என்ன வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா இந்த காணொளி வந்து வித்தியாசமான காணொளி. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவலையான காணொளி என்று சொல்லலாம். மிக முக்கியமாக இந்த சேனலில் ஆரம்பத்திலிருந்து நிறைய உறவுகள் வந்திருக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. முக்கியமாக நான் car வாங்கின விடயம் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதுவும் வந்து சங்கவிக்கு ஒரு சர்ப்ரைஸாக வந்து அந்த காரை வந்து வாங்கி கொண்டு வந்தேன். அந்த காணொலியும் வந்து நிறைய பேர் பார்த்துருந்தோன்னு நினைக்கிறேன். 5 லட்சத்துக்கு மேலே வந்து அந்த காணொலி வந்து பார்த்துருந்துச்சுன்னா, இன்றைக்கு வந்து இந்த ஒரு காரை வந்து நாங்கள் வாங்கின காரை வந்து வித்துட்டோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு கவலையான விடயம்னு சொல்லலாம். அதுக்கு யார் காரணம் என்றால் முக்கியமாக சங்கவி தான் காரணம். சங்கவியால் இந்த காரை
இது என்ன ஒரே வம்பா போச்சு.
அந்த அந்த நான் கதை சொல்கிறேன். இந்த ஆசை ஆசையாக வாங்கி கொண்டு வந்த காரை வந்து விற்க வேண்டிய நிலைமையாக போச்சு. அது மிகப்பெரிய ஒரு கவலையில முடிஞ்சுன்னு சொல்லலாம். அதுக்கு
அவே யோசிக்க போயிடும், நான் இவர் இந்த காரை கொண்டே ஓடி எங்கேயோ ஆக்சிடென்ட் பண்ணி வித்து போட்டேன் யோசிக்க போயிடும்.
சீச்சி அப்படி இல்லை. என்ன பிரச்சனைடா, அது ஒரு நாங்கள் ஒரு வித்தியாசமான
எத்தனை பேர் அப்படி யோசனைங்கன்னு சொல்லி சொல்லுங்க. சங்கவி கொண்டு எங்கே car தவறுன காரை கொண்டு இடிச்சிட்டார்.
அதுண்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னண்டா சங்கவி நான் உண்மையிலே ஒவ்வொரு வாகன பிரியர்கள் எல்லாருக்கும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் எந்த சொந்தமாக வச்சுக்கிற பைக்குன்றாலும் சரி, அல்லது ஒரு வாகனம் வச்சிருக்கிறோம்னாலும் சரி, அதில் வந்து எங்களோட உயிருக்கு மேலால வந்து நேசிப்போம். அது எல்லாருக்கும் ஒரு பொதுவான விடயம். இப்போ நீங்களும் ஒரு வாகனம் வச்சிருப்பீங்க வீட்டை, அதில் ஒரு உயிர் இருக்கும். என்ன சொல்றது, உங்களோட அன்பு செலுத்தி கொண்டிருப்பீங்க. அந்த வாகனம் இல்லாமல் போன அப்புறமோ அல்லது நீங்கள் அதை வித்துட்டீங்கன்றாலே அது மனசு வந்து உடைஞ்சிடும். அதே மாதிரி தான் நிலைமை. நாங்கள் அந்த காரை விற்று 3 மாத காலம் ஆயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த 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 வாகனம்
நாங்கள் வந்து கனகாலமாக எங்களோட அப்டேட்ஸை பற்றி நிறைய நாளாக நாங்கள் எங்களை போடல, அதாவது வீட்டு காணொலியிலும் போடையில.
எங்கள் வீடியோஸை வந்து உங்களுக்கு சொல்லல
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் car விற்ற அப்புறமும் நாங்கள் காரில் போன வீடியோக்கள் கொஞ்சம் போட்டுனாங்க.
போட்டுட்டாங்க.
அதுகளுக்கு முதலே நாங்கள் வந்து car,
கடைசியாக நாங்கள் நினைக்கிறோம் வவுனியா பயணம் எல்லாம் ஒரு வவுனியாவுக்கு போனதே நாங்கள் car பயணத்தை தான் போட்டுறாங்க.
ஆனால் வவுனியா வீடியோ அந்த வீடியோ போடைக்க காரை விற்றுட்டோம்.
அது நாங்கள் நினைக்கிறோம் அந்த வீடியோ நான் ஒரு மாதத்துக்கு முதல் எடுத்து வச்ச வீடியோவை அப்போ போட்டுறேன் அந்த வவுனியா வீடியோவில்.
ஓ போட்டுனாங்க.
அதே நீங்கள் பார்க்கலாம். என்ன காரை வித்துட்டோம், எடுத்த வீடியோ பிறகு போட்டது.
அதுக்கு முதலே வந்து நாங்கள் வந்து காரை வந்து விற்றுட்டோம். மற்ற எல்லாருக்கும் யோசிக்க போயினும் இந்த பகுதி வந்து பெரிய அளவில் நாங்கள் எங்களோட வீடியோவில் காட்டினதே இல்லை.
இது இந்த பகுதி இதில்
இந்த பகுதி நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க என்ன புது இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி.
இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டு வாசல். சரி, அப்படியே வீட்டு வாசல்ல இருந்து இப்படியே வந்தோம்னா இது car வந்து பார்க் பண்ணுற இடம். முக்கியமாக இதில் வந்து எங்களோட காரை வந்து பார்க் பண்ணிப்போம். முக்கியமாக எல்லாருக்கும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வீட்டை வந்திருந்த வரைக்கும் தெரிஞ்சிருக்கு.
இப்போ வந்தவருக்கு தெரியுமா, நாங்களோட வீடியோக்களை நாங்கள் ஒரு காலம் இந்த பக்கத்தை வந்து காட்டினோம்.
இந்த பக்கத்தில் பெருசாக வீடியோ எடுக்கிறதில்ல டைம்.
முதல்ல வந்து அங்காடி பக்கம் தான் இருந்தால் இந்த பக்கம் வந்து நாங்கள் புறகுதான் வந்து கட்டினாங்க. அந்த அதாவது எங்களோட காருக்காகவே கட்டிய ஒரு பகுதின்னு சொல்லலாம்.
ஓ ஏன்னாட்டா பார்த்தீங்கன்னா car விட்டுருக்கீங்க, மாங்காய் எல்லாம் விழுந்து ஒரு விழுந்தது, ஒருக்கா விழுந்துட்டு மாங்காய். அப்போ அந்த இதுக்காகவே கட்டின ஒரு இது மாதிரி போட்ட செட் போட்டது.
இது வந்து பிறகுதான் கட்டினேன். உங்களுக்கு இதை வந்து நான் சுற்றி காட்டுறேன்.
என்ன இந்த car விடுறதுக்காக கட்டினோம் கராஜ்னு சொல்லலாம். எல்லாரும் கராஜ்ன்னு சொல்லுவீங்க. இதில் பைக் ஹோல் மாதிரி தான் கட்டுறேன்.
கராஜ்லாம் நான் ஹோல் மாதிரி தான் நாங்கள் கட்டினாங்க.
ஆனால் அது அதுக்கும் பயன்படுத்துறதில்ல. ஆனால் நீங்கள் வெட்டிங் டைமில் ரிசப்ஷன் டைமில் இதெல்லாம் செஞ்சுருப்போம், அதை பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இப்போ போடையில் எல்லாமே போட்டது அது அப்படியே இருக்குது.
அப்போக்கு அந்த நிலம் எல்லாம் போடல, பிறகுதான் அந்த நிலம் எல்லாம் வந்து நாங்கள் போடணும்.
அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ பல பேரும் யோசிப்பீங்கள் car வந்து ஏன் வித்ததுன்னு சொல்லி. இதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்கு.
சங்கவி தான் காரணம்னு சொன்னேன். அவை அப்படி தான் யோசிச்சு சங்கவி எங்கேயோ கொண்டு காரை கொண்டு இடிச்சிட்டாங்க.
சீச்சி அப்படி இல்லை. இதுக்கு முழு முழு காரணம் வந்து சங்கவி தான்.
அப்படியெல்லாம் இல்லை.
இந்த விஷயத்தை தான் கேட்க போகிறோம், சரியா? இது என்ன மாதிரி நடந்ததுன்னு சொல்லி.
நிறைய பேர் எங்களை ரோட்டில் கண்டாலும் கேட்குறது எங்கே உங்களோட கார் உண்டு, நீங்கள் சங்கவிக்கு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்த கார் எங்கேன்னு சொல்லிடுறேன்.
ம் ம் இப்போ கூட நாள் வந்து நாங்கள் வீடியோ எடுக்க போய்க்கலாம், கூட பைக்கெலாம் போகிறோம், வளமையில பைக்கெலாம் போகிறது. அப்போ நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டவங்க ஆண்ட இடத்துல எங்கே காரை காணையிலன்ட்டு.
அதோட பார்த்தீங்கன்னா இப்போ கூட காரை விற்றா அப்புறம் கூட நீங்களாம் அந்த car வீடியோ போட்டது, அந்த car கொடுத்தது அப்படி தான் கேட்பினும்.
சர்ப்ரைஸாக வேண்டி கொடுத்தது கேப்பினா.
உங்களை கண்டாலே உங்களை கேட்குறது வந்து நீங்கள் அந்த car விஷயத்தை தான் கேட்பினும்.
இப்போ
வேறு உங்களோட சப்ஸ்கிரைபர் உறவுகள் வந்து கண்டிச்சினும்டா.
சந்தோஷமா வந்து முதல் பார்த்த காணொலியாக இருக்கும், அதே மாதிரி விரும்பி பார்த்த காணொலியாக இருக்கும். ஏன்னா உண்மையிலே அது வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு காரை வந்து வேண்டி கொண்டு வந்து ஒரு பரிசு கொடுக்குறதுன்றது ஒரு எனக்கே அது எப்படி இருக்கு அமையும்னு தெரியாமல் ஒரு அமைஞ்ச காணொளி என்று சொல்லலாம். இப்போ நாங்கள் சில சில யதார்த்தமாக வந்து நடந்த ஒரு விடயம் தான் அந்த காரை கொண்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணினது. அது உண்மையிலேயே நானும் அண்ணா போய் அந்த தேடி வாங்கி கொண்டு வந்த விஷயம் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்து பார்த்து வாங்குற வாகனங்களில் ஒரு விதமான ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்பு வந்து வெளிக்கு அதிகமான அன்புன்னு சொல்லலாம். அந்த வாகனத்தை வந்து விற்றதுக்கான காரணத்தை பற்றி தான் நாங்கள் முக்கியமாக கதைக்க போகிறோம். ஏன்னாடா
அதான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு போய் ஏன் வித்தவே.
எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க ஏன் இந்த காரை வந்து வித்தனீங்கன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா இப்போ
அதோட பார்த்தீங்கன்னா இதே மட்டும் சொல்லணும், இப்போ எங்களை காரை வந்து நீங்கள் எங்கேயும் கண்டீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் போகிறோம்னு சொல்லி நினைக்காதீங்க.
மறைச்சிடாங்க.
நிறைய பேர் வந்து எங்களை அப்படிலாம் நீங்கள் எங்களோட காரை பார்த்துட்டு வந்து வந்து கதைக்கிறவே.
கதைக்கிறவ அதனால அதை சொல்கிறேன். ஏன்டா அது வந்து காரை வித்தறியா அதுக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை.
ஓ
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து என்ன பொறுத்தவரை அந்த காரை வந்து எனக்கு விற்கிறதுக்கு மனசு இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த car தான் பார்த்தீங்கன்னா நான் வச்சிருந்த car டொயோட்டா வீட்ஸ் car 2016ஆம் ஆண்டு மாடல் வச்சிருந்தேன்.
17 17.
ஜெவல்லா 2017 ஜெவல்லா மாடலில் வச்சிருந்த நாங்கள்.
ஓ
ஒரு வைன் ரெட் car நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த car. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த காரில் எந்த வித பிழையும் இல்லை. அதே மாதிரி நல்ல உள்ளுக்கை அந்த இப்போ வர்ற காருன்ற இன்டீரியர் செட்டப்போடய அப்படி எல்லாமே அப்போவே வந்த car வந்திருந்தது.
ம்
எல்லா ஃபுல் ஆப்ஷனோட இருந்தது அந்த car போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க.
நான் car டூர் வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
அப்போ அந்த காரை வந்து எனக்கு விற்கிறதுக்கு மனசு இல்லை. இப்போ எவ்வளவு வருஷம் போனாலும் பரவாயில்லை, எனக்கு அந்த கார்லேயே எங்களோட வாழ்க்கை பயணம் இருக்கட்டும்னா நான் யோசிச்சிருந்தேன். நான் ஆனால் பார்த்தீங்களா இருந்தாலும் அந்த இந்த கதை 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 இல்லை, இது இல்லை, இவா தான் சொல்லி இப்போ இந்த பிரச்சனை நடந்தது.
அவரும் சேர்ந்தான் நான் தனியே இல்லை, இவர் நான் தனியா இல்லை,
இவாவால எல்லா பிரச்சனை நடந்தது. நான் அந்த விஷயத்த சொல்றேன். என்ன நடந்ததுண்டா, இலங்கையில இல்லை,
எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இவர் தான் சொன்ன, இவரும் சேர்ந்து தான் சொன்னவர்.
அப்படி இல்லை, நான் சொல்றேன்
நான் தனியே வித்துருப்பேன், நீங்களும் சேர்ந்து தான் வித்தீங்க.
சரி. அந்த கதை என்ன நடந்ததுன்னு நான் சொல்லத்தான் மேடம். அதுக்காண்டி தான் எனக்கு வீடியோ எடுக்க சொல்லிட்டு நின்று சங்கவியை கூப்பிட்டதுக்கான காரணம் என்னென்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இலங்கையில் இவ்வளவு காலம் வந்து நான் car வாங்க வந்து இலங்கையில் வாகன இறக்குமதின்றது இல்லை. என்ன சங்கவி, அந்த வாகன இறக்குமதின்றது இல்லாத காலத்துல நாங்கள் போய் வாங்கினாங்க.
ஓ
ஒரு பாவிச்ச வாகனத்தை தான் வாங்கினாங்க.
வாங்கினோம். ஆனால் குறைஞ்ச கிலோமீட்டரோட வாங்கினேன்.
குறைஞ்ச இல்லை 20 கிலோமீட்டரில்
30 கிலோமீட்டரோ 27 கிலோ 27 27 ஆகுது.
ஓ அப்படி ஒரு கிலோமீட்டரோட வேண்டின car. அப்போ அந்த car ஒரு லக்கி கார்னு சொல்லலாம். கிலோமீட்டர் குறைவு, அதே மாதிரி விலையும் குறைவாக வாங்கினது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கையில் இவ்வளோ காலம் car இறக்குமதி இல்லை. ஆனால் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா car இறக்குமதியை தொடங்கிட்டாங்க. சரியோ? அப்போ car இறக்குமதியை தொடங்கினோடனே இந்த வாகனம் வச்சுக்கிறாக்கள்ட்ட நிலைமை என்னன்னா, வாகனத்தின் விலையெல்லாம் குறைய போகுதுன்னு ஒரு தோட்டம் வந்துட்டு. சரியோ? வாகனங்கள்ட்ட விலையெல்லாம் விலை குறைய போகுதுன்னு. அதோட என்ன ஒரு தாக்களுக்கு சில பேருக்கு இப்போ ஒரு கேட்டகரியாக்களுக்கு வந்து வாகனத்தின் விலை குறைய போகுது. அடுத்து என்ன ஒரு ஆக்கன கேட்டகரி என்னண்டா, வச்சுக்கிற வாகனத்தை கொடுத்து போட்டு புது வாகனம் எடுப்போம்னு ஐடியா பண்ணியிருப்போம். அப்படி ஐடியா பண்ணினால்தான் சங்கவி சங்கவி இது இல்லை, சங்கவி தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்த வேணுண்டா, இந்த காரை வந்து வித்துட்டு புது கார் எடுப்போம்.
தவற தவற
நான்
அப்பயே நான் பார்க்க அதில் எல்லாமே அட்வர்டைஸ்மெண்ட்லாம் குறைய விலை போட்டிருந்தேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா உண்மையில சொல்லப்போனால் அந்த அப்போ ஸ்டார்டிங் டைமில் வந்து குறைய விலை தான் போட்டிருந்தோம். ஆனால் இலங்கையில் அந்த புது காரில் விலை மட்டும் போடுவாங்க ஒழிய car ஸ்டாக்ல இல்லை, விலை மட்டும் போட்டிருந்தாங்க.
இல்லை, ஆனால் விலையை மட்டும் போட்டிருந்தேன்.
அப்போ நாங்கள் என்ன சரி சங்கவி சொன்னேன், நான் சொன்னேன் விற்று போட்டுவிடுப்போம். எனக்கு என்ன சங்கவிக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன், எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டே இல்லை, எனக்கு இந்த காரே எங்களுக்கு போதும், இருக்கிறது போதும், நாங்கள் எங்களுக்கு வேறு ஒன்றும் ஆசை பண்ண. சங்கவி சொன்னா இல்லை புது மாடல் car வந்து வாங்கணும்னு. சரி என்று நானும் பார்த்து கொண்டிருக்கேன். எனக்கும் இதில் ஈடுபாடு இல்லை அந்த காரை இப்போ விற்று எடுக்கிறது. ஆனால் எனக்கு கார்கள் வாகனங்களில் சரியான ஈடுபாடு இருக்குது, ஆனால் இந்த காரை விற்கிறதுல ஈடுபாடு இல்லை. சங்கவிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காரை விற்று புது car வாங்கணும்னு ஒரு ஈடுபாடு. அப்போ சங்கவி எனக்கு சொல்லுறா விப்பம் விப்பம்னுட்டு. அப்புறம் ஒரு நாள் காலமாக சொல்கிறா, இது இன்னும் காரு விற்கிறதுக்கு போட்டாச்சு, car வந்து போகல. சங்கவி சொன்ன என்ன car வந்து போகலைன்னு காலமிழம்பி கேட்குறா. பின்னேரம் பார்த்தால் காரை வந்து உடனே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓ உடனே வந்து வாங்கி
ஒரு நாள் போட்டு ஒரு நாள்லயே car வந்து வித்துட்டுது.
ம்
அதுதான் மிகப்பெரிய முதல் நாள் முடிவு எடுக்கிறா சங்கவி. முடிவெடுக்கிறேன் சரியா இல்லை முடிவெடுக்கிறோம்னு சொல்லுங்களேன், வா என்ன இதாண்டி முடிவெடுக்க வச்சுட்டா. அவள் கடைசியாக காரை வந்து பின்னேரம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
அப்படியெல்லாம் இல்லை.
car சரி அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வாகன இறக்குமதி ஸ்டார்டிங் டைம் இப்போ நாங்கள் சொன்னது ஒரு 3 மாத காலத்துக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். அப்போ காரை வாங்கிட்டு போயிட்டாங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்ச விலைக்கு car வருமெண்டு, புது கார்கள் வருமெண்டு நாங்கள் நினச்சோம். ஆனால் நடந்தது வந்து
அதில் போட்ட விலை உண்டு, அப்புறம் அவை சொன்ன விலை உண்டு.
அப்படி உண்டு. மற்றது என்ன, இப்போ எல்லா காரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சிருந்த காரை பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுக்கு கிட்ட வந்துட்டுன்னு சொல்லலாம்.
மற்ற புது காரெல்லாம் விலையும் கூடிட்டு. நான் வித்தது குறைய காசு தான் வித்தேன்.
குறைய காசுக்கு தான் வித்த நாங்கள், எங்களுக்கும் நட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கும்
போயிடாத சிக்கி போட்டு போனோம்.
சிக்கப்பட்டு போய் நிற்கிறோம். இதுதான் நடந்த விஷயம். என்னடா
இப்போ வித்த காரே வாங்கிடலாம்.
இப்போ வித்த காரையே திரும்ப வேண்டியில்லாத ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கோன்னு சொல்லலாம். ஏனெண்டா எல்லா காரண விலையும் வந்து அதிகரிச்சிருக்குது. என்ன இதுதான் நடந்த விஷயம். இதனால பார்த்தீங்கன்னா பல சண்டை சச்சரவுன்னு சொல்லலாம் வீட்டை.
ஒவ்வொரு நாள் வாங்கினா உன்னாலேதான் வித்தேன், உன்னாலே தாண்டி நான் அந்த காரை வித்தேன்.
உண்மையில சங்க வீட்டை பேச்சை கேட்டு தான் அந்த காரை வித்தேன். உண்மைதானே?
இல்லை,
சங்க வீட்டை பேச்சை கேட்டு தான் சங்க வீட்டு ஐடியா அப்படி இருந்துச்சுன்னா புது காராக வாங்குவோம். உண்மையிலே நான் இப்படி நடக்கும்னு நினைக்கல. உண்மையிலே பல பேரும் வாழ்க்கையில வந்து நாங்கள் இப்போ இது என்னதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நாங்கள் வாழ்க்கையில வந்து குடும்பமாக ஏதோ ஒரு முடிவெடுப்போம். ஆனால் வந்து ஒரு கட்டங்களில் சில நேரங்களில் அந்த முடிவுகள் வந்து பிழையானதுன்னு சொல்லி எங்களோட வாழ்க்கையின் அனுபவத்தில் தான் அது தெரியுமன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
சில வேளை அந்த இப்படி பிழையான முடிவுகளும் எடுக்க கூடும்.
என்ன இப்போ இது நாங்கள் காசை இப்போ இழந்தாலும் சரி என்னன்றாலும் சரி, நாங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து சில நேரங்களில் பிழையாக இருக்கும்ன்றதை காலம்தான் எங்களுக்கு பதில் சொல்லும். நாங்கள் எடுக்கிற முடிவு சரியா பிழையான்னு சொல்லி சில பேர் அந்த நேரத்தில் மட்டும் சரியா இருக்கும் நாங்கள் எடுக்கிற முடிவு.
அந்த நேரத்துல மட்டும் சரியா இருக்கும்.
ஆனால் அது பிற்காலத்தில் பார்க்க அந்த முடிவு பிழையா இருக்குது. அதே மாதிரி தானே இப்போ இலங்கையில் வந்து இவ்வளோ காலம் வாகன இறக்குமதின்றது பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருந்துச்சு. இல்லாமல் இருக்கே உச்ச விலையில இருந்த வாகனங்கள் அதி உச்ச விலையில இருந்த வாகனங்கள் சரியோ, வாகன இறக்குமதி தொடங்கின பிறகு இன்னும் ஒரு மடங்கு உச்சத்துக்கு போயிட்டு அப்படி யாராலையுமே அப்படி ஒரு கணிப்பை செய்ய இயலாது.
செய்யாது.
அந்த அப்படியான நிலைமைக்கு போயிடுச்சு. அது
டொலோஸ் அதெல்லாம் கூட இல்லை, வாகனம் மட்டும்தான் கூட வருது.
வாகனங்கள் விலைகள் மட்டும் சரியான ஒரு ஏற்றத்துல நிற்குதுன்னு சொல்லலாம். அதில் தான் சரியா ஒரு கவலையா போயிடுச்சு. இருந்ததையும் வித்து என்ன சங்கம் இதுக்கு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுங்க சங்க குயிக்கா.
ஆனைக்கு மடி சரி.
ஆணைக்கு மடி சேராக்கும் இல்லை, இதுக்கு வேற ஒரு பழமொழி இருக்கு சங்கவி.
அது எங்களுக்கு காரணம் இதெல்லாம் இதுக்குள்ள வச்சுக்க.
காரண்ட பொருட்கள் கேமரா கலந்த இது காரண்ட இதயத்தையே சங்கவி வச்சிருக்கிறா.
இந்த காரண இதயம் இதுதான் காரணம் இதயம். அதே மாதிரி இதெல்லாம் இதுக்கெல்லாம் வேலை இல்லாம போட்டுது. இந்த தாய்லாந்துல இருந்து வாங்கி கொண்டு வந்த அந்த பொம்மைக்கு
பொம்மை இப்படி வந்து நிறைய பொருட்கள் வந்து நாங்கள் அந்த மெமரிஸுக்காண்டி ஏற்கனவே
மெரிசிக்கா வாங்கி கார்ல வச்சுறாங்க. இது வந்து தாய்லாந்துல வாங்கினாங்க.
இனி சங்கவி இந்த பைக்கில் ஒட்டி விடுவோம்.
இது
சங்கவி அதில் சங்கவி உங்களோட பைக்கில் ஒட்டி விடுவோமா?
பாருங்க, இது அந்த இங்க வாங்கினது.
இந்த கேமராவும் இருக்கு நினைக்கிறேன் நம்ம முன்னுக்கு டேஷ் கேம்.
முன்னுக்கு கேமரா இருக்கு இங்க பாருங்க.
எங்கே வண்டினு சொல்லி கமெண்ட் சொல்லி பண்ணுங்க சரியா?
ஓ, அங்க வாங்கினாங்க.
எங்கே வாங்கினாங்கன்னு இது வடிவாங்கட காணொலி பார்க்குறாங்கன்னு தெரியும், இது எங்கே வாங்கினாங்கன்னு சொல்லுங்க சரியா?
முதலும் காட்டினாங்க இது. இது எல்லாமே இருக்கு பாருங்க. அங்க வச்ச டிஷ்யூ பேப்பர் இது சொல்லி எல்லா பொருட்களும் கிடக்கு.
Camera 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 tissue பாக்ஸுகள் வந்தது.
கேமரா இருக்கு இங்க பாருங்க.
இது வந்து கேமரா டேஷ் கேம் எல்லாமே இருக்கு உள்ளுக்கு.
டேஷ் கேமரா இருக்கிறதுலாம் இதுக்கு கிடக்குது.
கவலை
நிறைய சாமான் கிடக்குது, car சாமான். இதெல்லாம் பார்த்தாலே கவலை தான் பெறுது.
எதிர்பார்க்க. சரி சங்கவி, நீங்கள் உங்களோட பைக்கில் ஓட்டி விடுவோம் எல்லாத்தையும்.
3 மாதமாச்சு காரை விற்று.
இப்படி
நிறைய நாளாக நாங்கள் வந்து எங்களோட வீட்டு காணொலி எதுவுமே வந்து பதிவு செய்யலை. ஏன்னா சில பல காரணங்களாலையும் சில வேற வேலைகளாலையும் வந்து எங்களால் வீட்டு காணொலியில் வந்து பெரிய அளவு எடுக்க முடியல. ஆனால்
நாங்கள் ஏற்கனவே வச்சிருந்தது விட்ஸ் கார் ஜெவல்லா மாடல். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விட்ஸ் காரோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட வந்துட்டு. அதே மாதிரி வெகனார் பார்த்தீங்கன்னா வெகனார்ட்ட விலை வந்து முதல் மார்க்கெட்டில் இருந்த விலை வந்து
முதல் வெகனார் வரைக்கெல்லாம் 9 லட்சம் ரூபாக்கெல்லாம் வந்தது என்ன.
முதல்ல 72 75க்கெல்லாம் புது வெகனார் வந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வெகனாரே 80க்கு வந்துட்டு, அதே மாதிரி 95க்கு புது வெகனார்லாம் வந்துட்டுன்னு சொல்லலாம். இப்போ செகண்ட் ஹேண்ட் வெகனார்லாம் நினைக்கிறேன் 65லேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து காரண விலையில எல்லாம் வந்து குறையல் எல்லாமே வந்து கூடி இருக்கு. அதே மாதிரி புதுசாக வந்த ஜாரிஸ் மாடல் கார் எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல 80 சொச்சத்துல இருந்து போட்டிருந்தது. 80 சொச்சத்துல இருந்து புது ஜாரிஸ் கார்கள் வாங்கலாம்னு போட்டிருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜாரிஸ் காரை வந்து 1 1.10 அந்த 1.15 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து போகுது. அதே மாதிரி ஜி கிரேட் வந்து 1.15 20 20க்கு மேலே போகுது.
அதே மாதிரி ஜி கிரேட் வந்து கூட போகுது, 20 போகுது, 22.
ஓ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டொயோட்டா ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து புதிய காரண்ட விலை 1 நான் நினைக்கிறேன் 30 40க்கு இடப்பட்டதில் போகுது. அதே மாதிரி இப்படி வந்து காரண விலைகள் வந்து அதிகரிச்சுக்குன்னு சொல்லலாம். அதிகமாக இப்போ இலங்கைக்கு வர்ற கார்கள் பார்த்தீங்கன்னா கொண்டா வெசலும் வருது. அதுவும் வந்து 2 கிட்ட வருது. எல்லாம் கோடி கணக்குலையா இல்லை சும்மா பிடிச்ச ஒரு நினைக்கிறேன் எல்லாம் கோடியெல்லாம் வருது. அதுபடியாக பார்த்தீங்கன்னா வாகனங்களோட விலை வந்து இலங்கையில் கடுமையாக அதிகரிச்சிருக்கு. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ நாங்கள் எங்கள் 3 மாதத்துக்கு முதல் இருந்த விலையும் விட இப்போ ஒரு படி வந்து மேலே போயிட்டுன்னு சொல்லலாம். எதிர்பார்க்காத அளவுக்கு விலை கூடி இருக்குது. பேசாம இருந்திருக்கலாம், விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சங்கவின்ற கதையை கேட்டு சரி எல்லாத்தையும் காரணம் சங்கவி தான் முடிவெடுத்துக் கொள்ளுங்க.
இது வேற தெரியாதுல்ல ஒருத்தருக்கும்.
ஒருத்தருக்கும் தெரியாது.
நீனோ வேற வந்து ஒருத்தருக்கும் தெரியாது. இவர் பார்த்தீங்கன்னா முந்தி எங்கட வீட்டை இருந்தவர், பிறகு நாடு கடத்தப்பட்டவர், திருப்பி மீண்டும் வந்து எங்கட வீட்டை வந்துக்கிறார்.
அப்புறம் திருப்பி நாடு கடந்து
காரண்ட கவர் அங்கே கிடக்கு பாருங்க,
காரண்ட போக்குற கவரங்களுக்கு அது நெச்சா என்ன கவலையா இருக்கு மக்களே. என்னடா இந்த இடத்துக்கு வரைக்க காலமே நேரத்துல பிறகு அல்லது எங்கேயாவது போவைக்கு வந்து இந்த இடத்த பார்க்க அந்த காரண்ட ஒரு இதாக தான் இருக்கும். ஒரு என்ன சொல்றது, அதுன்ற ஞாபகமாகவே இருக்கும்.
ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கும். என்ன
சரி ஓகே வரட்டா.
செய்யறது செஞ்சுட்டு செய்யறது செஞ்சுட்டு சங்க விஷயம் கூத்த பாருங்க.
எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லி முடியுங்க, அவன் நேரம் இல்லை போகுது.
பாருங்க மக்களே, எல்லாத்துலேயும் ஒரு பகுடி பம்பல் சின்ன பிள்ளைத்தனம். கடைசியில பக்கம் வந்து விட்டுருக்கு, தெரியும் தானே.
எங்க உன நிறுத்திருக்கியா பாத்தியா? அங்க உன நிறுத்தி இருக்கிற பாத்தியா?
அதுதான் அதுதான்.
இந்த மாதிரி
ஓகே, பார்த்தீங்கன்னா சரி, என்னன்னு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் நாங்கள் இப்படி போய் போகத்தான் வேணும் என்ன
வந்து car நாங்கள் வாங்குவோமோ தெரியல.
தெரியவில்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு கவலை. என்ன இந்த விலைக்கு வாங்குவோம்ன்றது தெரியலை. ஆனால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவோம், இந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வாழ்க்கையில் ஒரு பாடம், அதை சொல்லுது.
நீங்களும் அப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்காதீங்க.
அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஏதாவது நடக்க போகுதுன்னு சொல்லி அதே விஷயத்தில் அவசரப்படக்கூடாதுன்றதுல இப்போ நான் தெளிவாக இருக்கிறேன். இது ஒரு ரெண்டாவது தடவை. சரி, இந்த இது எப்படி ஒன்று நடக்கும்.
முதலாவது
முதலாவது முந்தி ஆட்டோ வச்சிருக்கேக்க இப்படித்தான் 4 சில்லு car வர போகுதுட்டு ஆட்டோ விற்றது. ஆனால் ஆட்டோ விலை குறைய போகுதுன்னு பார்த்தா ஆட்டோ டபுள் மடங்கு விலை போனது.
அப்போ எவ்வளோ ரூபா கார்டு வித்த நீங்கள்?
அது தெரியல, அது மறந்து போனது.
சரி, அதோட சரி முடிப்போம்.
சரி, முடிப்போம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்கு, எல்லாமே கடந்து வரோம். ஓகே, இந்த காணொளி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கட உண்மையிலே முக்கிய சொல்லணும், எங்கட car காணொளி வந்து நிறைய பேர் பார்த்துக்கிறீங்க,
நிறைய பேருக்கு வந்து எங்களை car பிடிக்கும்னு சொல்லி சொல்லு.
பிடிக்கும். அது வந்து 5 லட்சத்துக்கு மேலே வந்து அந்த சர்ப்ரைஸ் பண்ணின car காணொளி வந்து பார்த்துருக்கிறீங்க.
6 லட்சம்
6 லட்சத்துக்கு மேலேயா? அப்போ அவ்வளோ பேர் இருக்கேக்க கட்டாயமாக அதை திருப்பி அந்த சொல்லி ஆகணும், அந்த என்ன நடந்ததுன்ற பிறகு கேப்பின பல பேர்.
அந்த அவ்வளோ பேருக்கு நாங்கள் சொல்லுவோம்.
அதனால் வந்து இதை சொல்லிக் கொள்கிறோம் என்ன. ஓகே, இந்த காணொளி வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே அடுத்தவன் எங்களை கண்டு எங்களோட காரணம் எங்களோட மனசை புண்படுத்தாதீங்க.
உடைஞ்சிட்டு மனசு உடைஞ்சிடு அவ்வளோன்னு சொல்கிறேன். ஓகே, ஏன்னா ஓகே, இதோட வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்கிறேன்.
ம்,
ரெண்டாலும் நன்றி, கவலை விடு.
பாய்.